சிறுமி உடலை வில்லாய் வளைத்த யோகா வியந்து பார்த்து பாராட்டிய எம்எல்ஏ, பெற்றோர், பார்வையாளர்கள். ஏராளமான சிறுவர் சிறுமிகள் கராத்தே, சிலம்பம், யோகா செய்து அசத்தினர். மயிலாடுதுறையில் மாநில அளவிலான ஓபன் கராத்தே, சிலம்பம், யோகா 2024 சாம்பியன்ஷிப் போட்டி பூம்புகார் தொகுதி எம்எல்ஏ தொடங்கி வைத்து பரிசுகளை வழங்கினார். பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 6 முதல் 18 வயது வரையிலான மாணவ மாணவிகள் பங்கேற்று திறமைகளை வெளிப்படுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் தனியார் திருமண மண்டபத்தில் தமிழன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் மாநில அளவிலான ஓபன் கராத்தே, சிலம்பம், யோகா சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டிகளை பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். கராத்தே பிளாக் மற்றும் கலர் பெல்ட்டுகளுக்கான போட்டியில் கட்டா, குமித்தே பிரிவுகளிலும், யோகாசன போட்டியில் புஜங்காசனம், சர்வாங்க ஆசனம் உள்ளிட்ட பல்வேறு ஆசனங்களில் 2 யோகா ஆசனங்களையும், சிலம்பாட்டத்தில் குத்துவரிசை, தட்டுவரிசை, அடிவரிசை, பிடிவரிசை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் 5 முதல் 18 வயதிற்கு உட்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்த போட்டியில் மயிலாடுதுறை, கடலூர், தஞ்சாவூர், திருச்சி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தமிழன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி கராத்தே பயிற்றுனர் விநாயகம் தலைமையில் நடைபெற்ற இப்போட்டிகளில் கராத்தே, சிலம்பம், யோகா கலை வல்லுநர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர் கலந்து கொண்டனர். போட்டியில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் சான்றிதழும் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கோப்பைகளும் வழங்கப்பட்டன.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.